ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த தமிழ் மக்களை ஆட்டி வைத்த ஒரு தொடர் அப்படின்னா அது சரவணன் மீனாட்சி தான். செந்தில் ஸ்ரீஜா இவங்க ரெண்டு பேரும் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடித்த இந்த தொடர் இப்போவும் மக்களோட ஃபேவரட் லிஸ்ட்டில் தாங்க இருக்குது. அதுலேயும் அந்த ஏலே அப்படிங்கிற அந்த பாடல் எவ்வளோ பெரிய ரீச் பெற்றது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். முக்காவாசி லவ்வர்ஸ் வந்து அதை தான் அப்போதைக்கு ரிங்டோனாக வச்சுருந்தாங்க அவங்க அவங்களோட லவ்வர்ஸ்க்கு. சீரியலில் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த மாதிரியே செந்தில் ஸ்ரீஜா நிஜ வாழ்க்கையிலையும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சில வருடங்களுக்கு அப்புறமா இவங்களுக்கு அழகான குழந்தையும் பிறந்திருக்கு. சீரியலில் நடிக்கிற மாதிரியே நிஜத்துலேயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களையும் தாண்டி உடன் நடிக்கிறவங்களும் அப்படியே தான் நினச்சிடுறாங்க. பின்னாடி அவங்க காதலிச்சு திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் நிஜ கேரக்டர் வந்து வெளியில் வரும்போது தான் ஐயோ நம்ம தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். நானும் கூட அப்படிதான் சரவணன் மீனாட்சி சீரியலில் ஸ்ரீஜாவை மீனாட்சியாவே பார்த்துட்டேன். அதில் அவங்க யாரையும் எதிர்த்து பேசாமல் அமைதியாக கோவப்படாமல் மாமியார் சொல்கிறத கேட்டு நடப்பாங்கல்ல. ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு அது மீனாட்சி கதாபாத்திரத்துக்கான கேரக்டர் அப்படிங்கிறத அதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் சரவணன் மீனாட்சி சீரியல் மீனாட்சியை தான் விரும்பினேன். ஆனால் திருமணத்துக்கு அப்புறமா அது வேற விதமாக அமைஞ்சிச்சு. இருந்தாலும் காதலோட மகத்துவம் தெரிஞ்சவங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இவர் பேசின இந்த வீடியோ பயங்கர ரீச் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இவர் வந்து நார்மலாக பேசின ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸுங்கிற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. இந்த அழகான கப்பிள்ஸை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.